சின்ன பசங்க மாதிரி வேற யாரும் சண்டை போடுறீங்க?
நைட்ல ஏஞ்சாருன்னு வச்சுங்க சார், எல்லா லைட்டையும் போட்டுருவாரு. பாத்ரூம் லைட்டு, சமையல் ரூம் லைட்டு, ஹால் லைட்டு, எல்லா லைட்டையும் போட்டு வச்சிருவாரு.
இனிமே இங்க ராத்திரி பத்து மணிக்கு மேல எந்த ரூம்லயும் லைட் எரிய கூடாது.
ரெண்டாவது எங்க டீ குடிக்கிறாரோ டம்ளர் அங்கேயே வச்சிருவாரு. அதை எடு காஞ்சி கிடக்கிற வரைக்கும் அங்கேயே கிடக்கும், எடுத்து வைக்க மாட்டாரு.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
முப்பத்தாறு வருஷம்.
முப்பத்தாறு வருஷம் ஆச்சுல. இதெல்லாம் முதல்ல சொல்லலையா முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால?
மறந்துட்டேன்.
நான் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க சார். கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் பேசுறதில்ல, ஒரு கூச்ச சுபாவத்தில் பேசாமல் இருந்தோம்.
என்னடா வெக்கமா? பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அதனால கோயிலுக்கு எதுக்கு போயிட்டு இருக்கும்போது ஊரில் ரெண்டு பக்கமும் வயல் இருக்கும். அப்போ கேட்டாங்க இவங்க, இந்த பக்கம் உள்ளதெல்லாம் புழுங்கரிசி, அந்த பக்கம் உள்ளதெல்லாம் பச்சரிசியான்னு கேட்டாங்க.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க. அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே.
அப்பவே நினைச்சிட்டேன், இந்த மாதிரி கேள்வியை போய் வேற யார்ட்டையும் ஊர்ல ஊர்ல கேட்டாத.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
சரி, இந்த பொண்ணு படிச்சிட்டு இருந்தாங்க, எதுவுமே தெரியாது பொருக்குன்னு சமைக்க தெரியுமான்னு கேட்டா எனக்கு சமைக்க தெரியாதுன்ட்டாங்க.
அவளுக்கு சமைக்க தெரியாது, செய்ய தெரியாது, அவளுக்கு செய்ய தெரியாதுமா அவளுக்கு.
செய்ய தெரியாதா?
செஞ்சு கத்துக்கிறது.
பசங்கெல்லாம் பெரிய இன்ஜினியர் ஆயிட்டாங்க. அது மருமக ஏத்தாப்புல உட்காந்துருக்கு. இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நான் போயிட்டு அவங்க அவங்களையும் தனித்தனியா ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டு வீடு எடுத்து வச்சுட்டு
சொல்லு பாப்பா.
முதலாளி வேண்டாம், வேண்டாம் முதலாளி.
சும்மா இருப்பா.
சரி சொல்லுமா.
வந்துடுறாங்கன்ட்டு வந்தவங்க தான். பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷம் ஆகுதா? அப்படி வந்து மகங்களோட இருக்கிறாங்க.
இவருக்கு எப்படியும் சமைக்க தெரியும், தானே சமைச்சு சாப்பிட்டுக்குவாரு. மாசத்துல என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டுட்டு வரட்டுமே.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்க வாங்க இங்க, நான் அங்க வரல.
அதாவது செட் பண்ணி கொடுக்க வந்தவங்க பத்து வருஷமா செட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு? பதினஞ்சு. வெக்கமா இல்ல? வந்தமா விசேஷத்துல சோத்த தின்னமா ஊர் பக்கம் போய் சேர்ந்தமான்னு இல்லாம பதினஞ்சு வருஷமா டேரா போட்டுக்கிட்டு குறுக்கவும் நெடுக்கவும் அலைஞ்சிட்டு இருக்கிறியடா.
சின்ன வயசுல டாம் அண்ட் ஜெர்ரி தான் அதிகமா பார்ப்பேன். பெருசான பிறகு இப்ப இவங்க தான்.
ஏ இந்த அனுமார் அவதாரம்லாம் எடுக்கப்படாது. எதா இருந்தாலும் பேசி
என் பொண்டாட்டிய வீட்டுக்கு அனுப்பி வைன்னு ஒரு மனுஷன் ரிட்டையர் ஆகிற ஏஜ்ல வந்து மருமகள்கிட்ட கேட்கறது ரொம்ப புதுசா இருக்கேம்மா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஒண்ணு புரியவே இல்ல. உங்க அம்மாக்கு என்ன வயசு?
அம்மாக்கு எழுபதுக்கு மேல ஆயிடுச்சு.
எழுபதுக்கு வயசு ஆனாச்சு, முடியாது.
பொய்யெல்லாம் சொல்றாங்க சார். எனக்கே அறுபது ஆக போது, அவங்களுக்கு பத்து வயசுல பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகுது சார்.
இப்போ
சாரி,
இப்போ
சார், உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள் சார்.
அப்படியா?
ஆமா சார், நீங்க முப்பத்தி ஏழு வருஷம், முப்பத்தி ஏழாவது முடிஞ்சு முப்பத்தி எட்டாவது வருஷம்.
திருமண வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அவங்களுக்கு விஷ் பண்ணீங்களா?
ஆ, முடவெல்லாம் புதுசா வாங்கி கொடுத்தாச்சுங்க சார்.
வாங்கி கொடுத்துருக்கலாம், விஷ் பண்ணீங்களான்னு கேக்குறேன்.
ஆ, விஷ் பண்ண காலை பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா, வாழ்க வளமுடன்.
என்னன்னு விஷ் பண்ணீங்க? பிறந்த நாள் வாழ்த்துக்களா?
சாரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா, வாழ்க வளமுடன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களா?
நல்லா இருப்படா, போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.